இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு சூப்பரான கேஸு. இந்த கேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 கேஸுக்கு ரிலேட்டடான தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க. அதாவது இதில் நிறைய வந்து specific act, specific relief act, transfer of property act, அப்புறம் எவிடன்ஸ் ஆக்ட், இது எல்லாத்தையும் பற்றி இதில் ஆர்கியூ பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பிடிஎஃப்பை நான் கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த கேஸு வந்து என்ன மாதிரியான கேஸுன்றதை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஒரு ஆள் ஆள் மாறாட்டம் பண்ணி ஒரு சொத்தை எழுதிக்கிறாரு. அப்படி ஆள் மாறாட்டம் பண்ணி அதை இன்னொருத்தருக்கு விற்கிறாரு. அந்த சொத்தை வாங்குறவருக்கும் இந்த ஆள் மாறாட்டம் பண்ண சொத்து அப்படின்னு தெரியாது. அப்புறம் சரியான முறையில் ரிஜிஸ்டரும் பண்ணி காசும் கொடுத்து வாங்குறாரு. அந்த மாதிரி தெரியாமல் சொத்தை வாங்கினவரை நல்லெண்ண கிரையதாரராக கருத முடியுமா அப்படின்றது ஒரு பாயிண்ட்டு. அதாவது போனாஃபைட் பர்ச்சேசராக கருத முடியுமா? அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் படியும் சரி, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் படியும் சரி கரெக்டாக வாங்கியிருக்கிறாரு. அந்த மாதிரி கரெக்டாக வாங்கினவரை ஆள் மாறாட்டம் பண்ண சொத்துன்னு தெரியாமல் இந்த மாதிரி கரெக்டாக வாங்கியிருக்கிறவரை நல்லெண்ண கிரையதாரராக கருத முடியுமா அப்படின்னு இதில் சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது, தன்னுடைய சொத்தை ஆள்மாறாட்டம் பண்ணி போலி பத்திரம் போட்டாங்க, அதனால் அந்த சொத்து எனக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி கேஸ் போடும்போது சம்மந்தப்பட்ட போலி பத்திரம் அந்த பத்திரத்தை செல்லாது அப்படின்னு சொல்லி பரிகாரம் கேட்காமல் அந்த கேஸை ஃபைல் பண்ணால் அந்த கேஸ் செல்லுபடி ஆகுமா, அதை பற்றி இதில் சொல்லியிருப்பாங்க. கிரிமினல் நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு சிவில் கேஸில் பொருந்துமா, அதை பற்றியும் இதில் சொல்லியிருப்பாங்க. நான் வந்து கேஸை சுருக்கமாக சொல்கிறேன். வாதி மாரியம்மாள், பிரதிவாதி முத்து லக்ஷ்மி அம்மாள். இந்த மாரியம்மாளோட கணவர் தான் முத்து. மாரியம்மாளோட கணவர் முத்து. இந்த முத்துக்கிட்ட இருந்து தான் இந்த லக்ஷ்மி அம்மாள் ஒரு சொத்தை கிரையம் வாங்கியிருப்பாங்க. இந்த மாரியம்மாள் என்ன பண்ணுறாங்க, கீழமை நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட சொத்து என்னோடய கணவருக்கு முத்துக்கு சொந்தமானது. அவர் 1984 என் பேருக்கு செட்டில்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்துட்டாரு. செட்டில்மெண்ட்டு காலம் முதல் இது என்னோடய அனுபவத்தில் தான் இருக்குது. இந்த சூழ்நிலையில் எனக்கும் என் கணவருக்கும் கருத்து வேறுபாடு. அதனால் 1985 நான் சொத்துலேருந்து வெளியேற்றப்பட்டேன். அதுக்கப்புறம் என் கணவர் டிவோர்ஸுக்கு கேட்டு ஒரு கேஸ் போட்டார். அந்த கேஸில் ஜீவனாம்சம் கேட்டு நானும் கேஸ் போட்டேன். எனக்கும் ஜீவனாம்சம் தரணும் அப்படின்னு கோர்ட்டில் ஆர்டர் போட்டாங்க. ஆனால் என்னோடய கணவர் ஜீவனாம்சம் கொடுக்கல. அதனால் அந்த கேஸை தள்ளுபடி ஆகிடுச்சு. 1984 எழுதி கொடுத்த அந்த செட்டில்மெண்ட்டை 1987 அவர் தன்னிச்சையாக கேன்சல் பண்ணிடுறாரு. அதனால் நான் என்ன பண்ணுறேன், டெய்லி நியூஸ் பேப்பரில் இந்த சொத்துக்கும் எனக்கு சொந்தமானது, இந்த சொத்து யாரும் வாங்கவோ விற்கவோ எந்த வில்லங்கமும் பண்ணக்கூடாது அப்படின்னு பேப்பரில் விளம்பரம் பண்ணேன். எனக்கு செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்த பிறகு அதை கேன்சல் பண்ணிவிட்டு திரும்ப அதை பதிவு பண்ணுறதுக்கு கணவருக்கு அதிகாரம் இல்லை. அதனால் அவங்க ரத்து பண்ண செட்டில்மெண்ட்டு செல்லாது. 1989 இந்த சொத்து என்னோட கணவர் ரெண்டாவது பிரதிவாதி லட்சுமி அம்மாளுக்கு. இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த முத்து ரெண்டாவது பிரதிவாதி லட்சுமி அம்மாளுக்கு கிரையம் பண்ணிட்டாரு அந்த செட்டில்மெண்ட்டை கேன்சல் பண்ணிவிட்டு அப்படின்னு தெரிய வந்துச்சு. ஆனால் அந்த கிரைய பத்திரத்தை நானும் சேர்ந்து எழுதி கொடுத்ததா அந்த கிரைய பத்திரத்தை தயாரிச்சிருக்காரு. அந்த பத்திரம் எழுதி கொடுத்த அன்னைக்கு நான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகலை. என்ன மாதிரியே ஒருத்தரை செட் பண்ணி ஆள் மாறாட்டம் பண்ணி பத்திரம் போட்டிருக்காங்க. அந்த பத்திரத்தில் இருக்கிற கையெழுத்து என்னோடய கையெழுத்து இல்லை. என்னோடய கணவர் ஃபைல் பண்ண விவாகரத்து கேஸில் நாங்கள் 1985லேருந்து பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கோம். அந்த கேஸ்லையும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது நான் எப்படி என்னோடய கணவரோட போய் பத்திரம் எழுதி கொடுத்து இருக்க முடியும்? அதனால் ரெண்டாவது பிரதிவாதி லட்சுமி அம்மாளுக்கு எழுதி கொடுத்த கிரைய பத்திரம் என்னோட சொத்துரிமையை கட்டுப்படுத்தாது அப்படின்னும் அதை அறிவிக்கணும். அது கூடவே என்னோடய சொத்தில் என்னோடய அனுபவத்துக்கு எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாது, அதாவது பெர்மனெண்ட் இன்ஜெக்ஷனும் வழங்கணும், அதே மாதிரி என்னோடய சுவாதீன அனுபவத்தையும் ரெக்கவரி ஆஃப் பொசிஷனையும் மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த மாரியம்மாள் இப்படி சொல்லிட்டாங்களா? இப்போ லக்ஷ்மி அம்மாள் அவங்க வந்து ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. மாரியம்மாளோட கேஸு பொய், கேஸை ஃபைல் பண்ணுறதுக்கான லிமிட்டேஷன், அதாவது காலவரம்பு முடிஞ்சு போச்சு, இந்த கேஸை விசாரிக்கிறதுக்கான நீதிமன்றம் இது இல்லை, வாதி மாரியம்மாள் பொய்யா இந்த கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க, இந்த கேஸுக்கு நோட்டீஸ் வர வரைக்கும் இந்த சொத்தில் ஆள்மாறாட்டம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியாது, நோட்டீஸ் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் இந்த சொத்தில் ஆள்மாறாட்டம் பண்ணியிருக்காங்கன்னு. இந்த சொத்தை ஒன்றாவது பிரதிவாதி முத்து விற்கிறதா இருந்தார், அதனால தான் நான் அவர்கிட்ட போயிட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அசல் பத்திரத்தை வாங்கி சரி பார்த்தேன். அட்வான்ஸு 10,000 கொடுத்தேன். கிரைய தொகையை மொத்தம் 59,000. அதுக்கப்புறம் சொத்துக்கு ஈஸி, அதான் வில்லங்கம் பார்த்தேன். அவரோட மனைவி பேரில் செட்டில்மெண்ட்டு பத்திரம் எழுதி வச்சு இருக்கிறதையும் அந்த ஈஸியில் வந்தது. அப்புறம் ஒரு அட்வொகேட்டுக்கிட்ட போயிட்டு லீகல் ஒப்பீனியன் கேட்டேன். அட்வொகேட் என்ன சொன்னார்னா, நான் செட்டில்மெண்ட்டு வந்து மனைவி பேரில் இருந்ததையும் பார்த்தேன், அந்த செட்டில்மெண்ட்டை கேன்சல் ஆகி இருந்ததும் அந்த ஈஸியில் இருந்ததை பார்த்தேன். அதுக்கப்புறம் அட்வொகேட்டுக்கிட்ட போயிட்டு லீகல் ஒப்பீனியன் கேட்டேன். அட்வொகேட் என்ன சொன்னார்னா, நான் செட்டில்மெண்ட்டு கேன்சல் ஆகி இருந்தாலும் அவரோட மனைவி கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கிக்கோங்க அப்படின்னு அவர் சொன்னார். அதனால் உங்கள் மனைவியையும் கையெழுத்து போடுங்க அப்படின்னு ஒன்றாவது பிரதிவாதி முத்துக்கிட்ட சொன்னேன். அதுக்கும் ஒன்றாவது பிரதிவாதி முத்து சம்மதிச்சு அவர் வீட்டுக்கு கூப்பிட்டாரு. நானும் என் பொண்ணு என் மருமகன் 3 பேரும் ஒன்றாவது பிரதிவாதி முத்து வீட்டுக்கு போனோம். அங்கே மாரியம்மாள் அப்படின்னு ஒருத்தரை காட்டி இவங்க தான் என் மனைவி அப்படின்னு சொன்னார். கூடவே அவங்க பொண்ணும் இருந்தாங்க. அதனால் எனக்கு எந்த சந்தேகமும் வரலை. முழு கிரைய தொகையும் வாங்கிக்கிட்டு 1989 எனக்கு கிரையம் கொடுத்துட்டாங்க.
சாட்சி கையெழுத்தும் போட்டுட்டாங்க. அதிலிருந்து என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. ஆள் மாறாட்டம் பண்ணதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. நான் சரியான முறையில் கிரையம் வாங்கியிருக்கேன். நான் கிரையம் வாங்கி இருக்கிறதுல எந்த ஃபோர்ஜரியும் இல்லை. இந்த கேஸு போட்டதுக்கு அப்புறம்தான் எனக்கு தெரியும் ஆள் மாறாட்டம் பண்ணியிருக்கிறாங்கன்னு. அவரோட மனைவி குறித்த அடையாளம் எனக்கு தெரியாது. சொத்து அனுபவத்திலையும் வாதி கிடையாது. 1985 நடுவிலேயே சொத்துலேருந்து வெளியேற்றப்பட்டுட்டாங்க. அது வெளியேற்றப்பட்டதா அவங்க ஸ்டேட்மெண்ட்லேயே சொல்லியிருக்காங்க. இந்த கேஸை போடுறதுக்கான லிமிட்டேஷனும் இல்லை. அதனால் இவங்க கேஸை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறாங்க. யார்? மாரியம்மாள், சாரி லக்ஷ்மி அம்மாள் சொல்கிறாங்க. இந்த கேஸில் வாதி தரப்பில் 2 சாட்சி விசாரிக்கப்படுறாங்க, 10 டாக்குமெண்ட்டு சப்மிட் செய்யப்படுது. பிரதிவாதி தரப்பில் 2 சாட்சி விசாரிக்கப்படுறாங்க, 9 டாக்குமெண்ட்டு சரி பார்க்குறாங்க. எல்லாத்தையும் விசாரித்து கேஸை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. என்ன காரணத்துக்காக தள்ளுபடி பண்ணுறாங்கன்னா, அந்த மாரியம்மா ஆள் மாறாட்டம் பண்ணதுக்கு அப்புறம், அதான் அந்த மாரியம்மாவோட கணவர் இருக்கார் இல்லையா, முத்து ஆள் மாறாட்டம் பண்ணதுக்கப்புறம் அவரோட கணவர் மேலே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி எஃப்ஐஆர் போடுறாங்க. அப்புறம் அவரோட கணவர் முத்துக்கு சிறை தண்டனை கொடுக்குறாங்க. அந்த சிறை தண்டனையை கோர்ட்டு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த தீர்ப்பை வச்சு இதில் ஃபோர்ஜரி நடந்து இருக்குது, அதனால் இந்த கிரைய பத்திரம் செல்லாது அப்படின்னு வாதி சைடில் தீர்ப்பு சொல்லிட்டாங்க. மாரியம்மா சைடில் தீர்ப்பு போயிடுச்சு மாரியம்மாவுக்கு சாதகமாக. அதை எதிர்த்து ரெண்டாவது பிரதிவாதி லட்சுமி அம்மா என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட் அப்பீல் போடுறாங்க. ஃபஸ்ட் அப்பீல் டிஸ்மிஸ் பண்ணப்படுது. கீழமை நீதிமன்றம் தீர்ப்பை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதை எதிர்த்து ரெண்டாவது பிரதிவாதி லட்சுமி அம்மாள் உயர் நீதிமன்றத்தில் செகண்ட் அப்பீல் போடுறாங்க. இந்த லட்சுமி அம்மாளோட வக்கீல் வந்து என்ன பண்ணுறாருன்னா, பல சட்ட நுணுக்கங்களை சொல்லி ரொம்ப அருமையாக ரொம்ப நல்லா வாதாடுறாரு. நிறைய தீர்ப்புங்களையும் மேற்கோள் காட்டுறாரு. லட்சுமி அம்மாள் வக்கீல் என்ன சொல்கிறாருன்னா, வாதி மாரியம்மாள் டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜெக்ஷன், அதாவது விளம்புகை மற்றும் நிரந்தர உருட்டு கட்டளை, அதாவது ஸ்டே கேட்குறாங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா ரெக்கவரி ஆஃப் பொசஷன், சுவாதீன அனுபவ மீட்பு, அதையும் கேட்குறாங்க. முதல்ல இப்படி கேட்குறதே தப்பு. பர்மனண்ட் இன்ஜெக்ஷனும் ரெக்கவரி ஆஃப் பொசஷனும் ஒன்றுக்கொன்று முரணானது. ஒரு சொத்துக்கு ஒரு பரிகாரம் தான் கேட்க முடியும். கேஸுக்கு சம்மந்தப்பட்ட சொத்தை ஒன்றாவது பிரதிவாதி முத்து 1984 செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காரு. அதன் அடிப்படையில் சொத்தின் அனுபவத்தையும் ஒப்படைச்சிருக்காரு. கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. வழக்கு சொத்துலேருந்து வெளியேற்றிட்டாருன்னு அவங்க வந்து அவங்க வாதத்திலேயே சொல்லியிருக்காங்க. அப்படி வழக்கு சொத்து அனுபவத்தில் இல்லைன்னு சொல்லியிருக்க நிலையில் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் எப்படி கேட்க முடியும்? அது கூடவே ரெக்கவரி ஆஃப் பொசஷன் எப்படி கேட்க முடியும் அப்படின்னு வாதாடுறார்.
இதெல்லாம் சரி பார்க்காம கீழமை நீதிமன்றம் கேஸை தள்ளுபடி பண்ணது தப்பு அப்படின்னு வாதாடுறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, வாதி மாரியம்மா ரெண்டு விதமான பரிகாரம் கேட்க முடியாது. ஏன்னா அவங்க சொத்து அனுபவத்தில் இல்லை. மாரியம்மா எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட் பத்திரம் பதிவு செஞ்சு கேன்சல் பண்ணி திரும்ப பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு அப்புறம் தான் ரெண்டாவது பிரதிவாதி லட்சுமி அம்மாளுக்கு கிரயம் செஞ்சு இருக்காங்க. அப்படின்னா இந்த வாதி மாரியம்மா ரெண்டு பத்திரமும் செல்லாது அப்படின்னு சொல்லி தான் பரிகாரம் கேட்டிருக்கணும். அப்படி கேட்காம டிக்ளரேஷன் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டிருக்கிறது ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட் பிரிவு 34 அடிப்படுது அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாரு. அடுத்ததாக ஒரு செட்டில்மெண்ட் பத்திரத்தை கேன்சல் பண்ணி ஒரு பத்திரம் பதிவு செய்யப்பட்டு இருக்குது, அதுக்கு அப்புறம்தான் ஒரு கிரையம் பண்ணி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா ரெண்டு பத்திரத்தையும் கேன்சல் பண்ணணும் அப்படின்னு தான் வாதி பரிகாரம் கேட்கணும். ஆனால் வாதி இந்த கேஸில் அந்த பரிகாரத்தை கேட்காததுனால வாதியோட வழக்கு ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட் பிரிவு 31 அடிப்படுது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் கீழமை நீதிமன்றம் இது குறித்த கேள்வி எதுவும் கேட்காம வாதிக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்துருக்கிறது தப்பு. வாதி 1985 அதான் மாரியம்மா 1985 அந்த சொத்தில் இருந்து வெளியில் அனுப்பப்பட்டதாக வாதத்தில் சொல்லியிருக்காரு. அந்த ரெண்டாவது பிரதிவாதி லட்சுமி அம்மாள் 1984 பத்திரத்தை போட்டதாக வாதி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி கேஸை நடத்தியிருக்காரு. ஆனால் இந்த கேஸில் 1993 போட்டிருக்காரு. லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிகல் 58, 59 படி ஒரு ஆவணத்தை குறித்து செல்லாதுன்னு சொல்லி அறிவிக்க கோரியோ ரத்து செய்ய வேண்டும் என்று பரிகாரம் கோரியோ வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்றால் அதற்கான லிமிட்டேஷன் ஆக்டு 3 வருஷம்தான். ஆனால் 1993 இந்த கேஸை போட்டு இருக்கிறதுனால வாதியோட கேஸு லிமிட்டேஷன் ஆக்டால் அடிபட்டிருக்கு. அதாவது 1989 அவங்க கிரையம் வாங்கிட்டாங்க. ஆனால் இவங்க கேஸு 1993 தான் போட்டிருக்காங்க. அதனால் இது வந்து லிமிட்டேஷன் ஆக்டால், அதாவது லிமிட்டேஷன் ஆக்ட் 58, 59 படி 3 வருஷம்தான் நம்ம வந்து கேட்க முடியும். 3 வருஷத்துக்குள்ளே தான் கேஸ் ஃபைல் பண்ணணும். ஆனால் இவங்க வந்து அதை தாண்டி தான் வந்து 93 வந்து பண்ணதால் லிமிட்டேஷன் ஆக்டால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இதையும் கீழமை நீதிமன்றம் சரியாக சரி பார்க்கல, அதுவும் தப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வழக்கு சொத்து செட்டில்மெண்ட் மூலமாக வாதிக்கு, அதாவது வாதி மாரியம்மாவுக்கு கிடச்சிருக்கு. 1985 சொத்துலேருந்து வெளியேற்றப்பட்டு விட்டார். அதுக்கப்புறம் ரத்து பத்திரமும் பதிவு செஞ்சுருக்கு. இந்த சூழ்நிலையில் சொத்தில் உரிமை இல்லைன்னு தான் கருத வேண்டும். அப்படி உரிமையே இல்லாத நிலையில் டிக்ளரேஷன் கேட்டு கேஸ் போட முடியாது. ஏற்கனவே டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டு, அதாவது சொத்து பரிமாற்ற சட்டம் பிரிவு 122 கொடை ஆவணம் கிஃப்டீடுக்கான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் பிரிவு 126 கிஃப்டீடு, அதாவது தானப்பத்திரம் செட்டில்மெண்ட்டு எப்போ ரத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கான விதிகள் என்ன என்னன்னு பிரிவு 126லையும் சொல்லப்பட்டிருக்கு. கிஃப்ட்டோ இல்லை செட்டில்மெண்ட்டோ ஒரு அன்பினாலும் பாசத்தினாலும் எந்த பிரதிபலனும் இல்லாமல் கொடுக்கப்படுகிறது. அந்த அன்பை பாசத்தை சொத்து வாங்கினவர் கொடுக்கலனா அதை ரத்து செய்வதற்கான உரிமை அதை எழுதி கொடுத்தவருக்கு இருக்குது. இங்கே ரத்து ஆவணம் எப்போது பதிவு செய்யப்பட்டதோ அப்போவே அந்த வாதி, அதாவது அந்த வாதினா மாரியம்மா, அந்த வாதி ஒன்றாம் பிரதிவாதி முத்து மேலே அன்பாகவும் பாசமாகவும் இல்லை என கருதணும். அதனால் அந்த செட்டில்மெண்ட் பத்திரம் சட்டப்படி செல்லும். அதாவது அந்த செட்டில்மெண்ட்டு ரத்து பண்ணது சட்டப்படி செல்லும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி எவிடன்ஸ் ஆக்டு சாட்சிய சட்டம் பிரிவு 73 சுட்டி காட்டி வாதி கிரைய பத்திரத்தில் இருக்க கையெழுத்து என் கையெழுத்து இல்லை. அதாவது மாரியம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, கிரைய பத்திரத்தில் இருக்கிற கையெழுத்து என்னோடய கையெழுத்து இல்லை, ஆள் மாறாட்டம் பண்ணி வேறு ஒருத்தரை வச்சு போடப்பட்டிருக்கு அப்படின்னு வாதாடுறாங்க. வாதாடும்போது கீழமை நீதிமன்றம் எவிடன்ஸ் ஆக்டு செக்ஷன் 73 கண்டபடி சர்ச்சைக்குரிய கையெழுத்தை நீதிமன்றமே பார்த்து ஒரு முடிவு வழங்கியிருக்கணும். அதாவது அந்த பத்திரத்தில் இருக்கிற கையெழுத்தையும் மாரியம்மாவோட கையெழுத்தையும் அவங்களே வந்து ஒப்பிட்டு ஒரு முடிவு வழங்கியிருக்கணும். அப்படி கோர்ட்டு பார்க்கலன்னா ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனாச்சும் முடிவெடுத்து இருக்கணும். ஆனால் கீழமை நீதிமன்றம் அதையும் பண்ணலை. ரெண்டு கீழமை நீதிமன்றங்களும் குற்றவியல் நீதிமன்றத்தை குறித்த தீர்ப்பின் அடிப்படையில் மட்டுமே வாதிக்கு தீர்ப்பு கொடுத்து இருக்கிறது தப்பு. குற்றவியல் நீதிமன்ற தீர்ப்பை வச்சு சிவில் கேஸில் ஒரு தீர்ப்பு கொடுத்தது தப்பு, அதனால் செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு இந்த லட்சுமி அம்மாள் சைடில் இருக்கிற வக்கீல் வந்து வாதாடுறாரு. இதுலேயே சொல்லியிருப்பாங்க. கடைசியாக வாதி சைடில் என்ன வாதம் பண்ணுறாங்கன்னா, கீழமை நீதிமன்றத்தில் என்னெல்லாம் வாதம் வச்சாங்களோ அதான் மாரியம்மா சைடில் அதே வாதத்தை தான் இங்கேயும் வைக்கிறாங்க. சொத்து என் சொத்து, என் கணவர் எனக்கே தெரியாமல் தன்னிச்சையாக செட்டில்மெண்ட்டை ரத்து பண்ணிட்டாரு. அதே மாதிரி எனக்கு பதிலாக வேறு ஒரு பொம்பளையை செட் பண்ணி அவங்க அவரோட பொண்டாட்டின்னு சொல்லி, அதாவது அவங்க பொண்டாட்டி மாதிரி காட்டி ஒரு பத்திரத்தை போட்டார், கையெழுத்தை போலியாக போட்டாங்க, அதனால் இது இயற்கையாகவே செல்லாத பத்திரம், அதனால் இது செல்லாது அப்படின்னு வாதாடுறாங்க. இதுக்கு ஒரு 10 தீர்ப்பை வந்து மேற்கோள் காட்டி வாதாடுறாங்க. இதுக்கப்புறம் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியும் அதாவது வாதியான மாரியம்மாவும் ஒன்றாவது பிரதிவாதி முத்துவும் கணவன் மனைவி, வழக்கு சொத்து அதாவது அந்த வழக்கு சொத்து இருக்கு இல்லையா, வழக்கு சொத்தை வந்து முத்து 1980 ஒன்றாவது பிரதிவாதி முத்து தான் கிரையம் வாங்கியிருக்கிறாரு.
ஃபஸ்ட்டு முத்து தான் 1980இல் அந்த சொத்தை கிரையம் வாங்குறாரு. அதுக்கப்புறம் 1984இல் பிரதிவாதி முத்து அவரோட மனைவி மாரியம்மாளுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறாரு. அப்படி செட்டில்மெண்ட்டு பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு நடுவில் கருத்து வேறுபாடு வருது. அதனால் சொத்துலேருந்து வாதியான மாரியம்மாள் வெளியேற்றப்படுறாங்க. அதன் பிறகு வாதி மாரியம்மா கிட்ட இருந்து டிவோர்ஸ் கேட்டு பிரதிவாதி முத்து ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாரு. அந்த மனுவில் இடைக்கால ஜீவனாம்சம் கேட்டு வாதி ஒரு மனு போடுறாங்க. அந்த மனுவில் பணம் கொடுக்க சொல்லி உத்தரவு ஆகுது. ஆனால் பிரதிவாதி முத்து அந்த உத்தரவு மூலமாக பணம் கொடுக்காததால் அந்த டிவோர்ஸ் கேஸு கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் 1987இல் ஒன்றாவது பிரதிவாதி முத்து அவரோட மனைவியான வாதி மாரியம்மாளுக்கு எழுதி கொடுத்ததா செட்டில்மெண்ட் பத்திரத்தை, அதாவது எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து பண்ணி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டரும் பண்ணிடுறாரு. அந்த செட்டில்மெண்ட்டை ரத்து பண்ணி அந்த ரத்து பத்திரத்தையும் ரிஜிஸ்டர் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் ஒன்றாவது பிரதிவாதி முத்து அந்த சொத்தை விற்க முடிவு பண்ணுறாரு. அந்த சொத்தை வாங்க ரெண்டாவது பிரதிவாதி லட்சுமி அம்மா முடிவு பண்ணுறாங்க. மொத்த கிரைய தொகை 59,000 ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதில் 10,000 அட்வான்ஸு கொடுக்குறாங்க. டாக்குமெண்ட்டு சரி பார்த்து ஈசி செக் பண்ணியிருக்காங்க. ஈசியில் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட செட்டில்மெண்ட்டு பத்திரம் 1987இல் கேன்சல் பண்ணி இருக்கிறது தெரிய வருது. உடனே ஒரு வக்கீலை பார்த்து லீகல் ஒப்பீனியனும் கேட்டிருக்காங்க. லீகல் ஒப்பீனியன் கொடுக்கும்போது அவரோட மனைவி கிட்டேயும் ஒரு கையெழுத்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு அந்த வக்கீல். அதையும் ரெண்டாவது பிரதிவாதி அதாவது ரெண்டாவது பிரதிவாதி லட்சுமி அம்மாள் என்ன பண்ணுறாங்களா, அந்த ஒன்றாவது பிரதிவாதி முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அவரும் அதை ஏற்றுக்கிட்டு அவங்கள வீட்டுக்கு கூப்பிடுறாரு. முத்துவோட பொண்ணும் அங்கே இருக்காங்க. அதனால் எந்த சந்தேகமும் வரல. அந்த கிரைய பத்திரத்தில் ரெண்டு பேரும் சாட்சி கையெழுத்து போடுறாங்க. மாரியம்மாள்னு சொல்லிவிட்டு அந்த பொம்பளையும் சாட்சி கையெழுத்து போடுறாங்க. அதனால் அவங்களுக்கு சந்தேகம் வரல. ஆனால் வாதி மாரியம்மா என்ன சொல்கிறாங்க, ரிஜிஸ்டர் ஆஃபீஸு நான் போகலை, நான் கையெழுத்தும் போடலை, ஒரு பொண்ணை செட் பண்ணி என்ன மாதிரியே கையெழுத்து போட்டிருக்காங்க. இது தெரிஞ்ச உடனே நியூஸ் பேப்பரில் இந்த சொத்து யாரும் வாங்கவோ விற்கவோ கூடாது அப்படின்னு விளம்பரம் பண்ண அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த விளம்பரத்தில் செட்டில்மெண்ட்டை கேன்சல் பண்ணதை பற்றி எதுவும் சொல்லலை. வாதி அந்த ரெண்டாவது பிரதிவாதி லட்சுமி அம்மாவுக்கு கொடுத்த கிரையம் தெரிய வந்ததும் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. எஃப்ஐஆரும் போடுறாங்க. அந்த எஃப்ஐஆரில் முழு விசாரணை நடந்தது. ஒன்றாவது பிரதிவாதி முத்துக்கு தண்டனை கொடுக்குறாங்க. ஆனால் ரெண்டாவது பிரதிவாதி லட்சுமி அம்மா என்ன சொல்கிறாங்க, இந்த ஆள்மாறாட்டம் ஃபோர்ஜரி பற்றிலாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் டாக்குமெண்ட்டு ஈஸி எல்லாம் சரி பார்த்து தான் கிரையம் வாங்கினேன். அதனால் நான் bonafidepurchaser, அதாவது நல்லெண்ண கிரையதாரர், அதாவது சரியான முறையில் கிரையம் வாங்கிய கிரையதாரர் ஆவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு நோட்டீஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த மாரியம்மா மாரியம்மா தான் அவரோட மனைவின்னு என்னோடய பத்திரத்தில் ஒன்றாம் பிரதிவாதி முத்துவும் அவரோட மனைவியும் கையெழுத்து போட்டு இருக்காங்க. அதனால் நான் வாங்கின கிரையம் உண்மையான கிரையம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வாதி மாரியம்மா பர்மனெண்ட் இன்ஜெக்ஷன் அப்புறம் ரெக்கவரி ஆஃப் பொசிஷனும் கேட்டிருக்காங்க. இப்படி ஒரே நேரத்தில் ரெண்டு பரிகாரம் கேட்க முடியாது. வாதி மாரியம்மா 1985லேருந்து நான் சொத்தில் வெளியேற்றப்பட்டதாக வாதத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால் 1985 மத்தியிலிருந்து மாரியம்மாவுக்கு சொத்தில் சம்மந்தம் இல்லைன்னு தெரிய வருது. அதனால் பெர்மனெண்ட் இன்ஜெக்ஷனும் ரெக்கவரி ஆஃப் பொசஷனும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு தீர்ப்பை வந்து மேற்கோள் காட்டுறாங்க. ஒரு ரெண்டு தீர்ப்பை மேற்கோள் காட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சொத்து வழக்கு குறித்து வெவ்வேறு வெவ்வேறு வகையான பரிகாரம் கேட்க முடியாது. வாதி வழக்கை தாக்கல் செய்யும்போது என்ன பரிகாரம் கேட்குறோன்னு தெளிவாக கேட்கணும். அதாவது ஒரு ப்ரேயர் தான் கேட்க முடியும், ஒரு சொத்துக்கு வந்து 2-3 ப்ரேயர் கேட்க முடியாது அப்படின்னு இதில் சொல்லியிருப்பாங்க. செட்டில்மெண்ட்டை கேன்சல் பண்ண பத்திரம், அதாவது செட்டில்மெண்ட்டை ரத்து பண்ணாங்க இல்லையா, அந்த பத்திரத்தை ரத்து பண்ணணும். அப்புறம் பிரதிவாதி லட்சுமி அம்மா பேரில் இருக்க கிரைய பத்திரத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு பரிகாரமோ இல்லை செல்லாதுனோ தாக்கல் செய்யலை. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ரத்து பத்திரம் செட்டில்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு ரத்து பத்திரம் போட்டாங்கள்ல, அந்த ரத்து பத்திரம் வந்து செல்லாது, இல்லைன்னா கேன்சல் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த லட்சுமி அம்மாள் பேரில் இருக்கிற கிரைய பத்திரம் அதையும் செல்லாது, இல்லை கேன்சல் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லலை. அதனால் வாதியோட கேஸு ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட் 31, 34 படி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க பத்திரத்தை கேன்சல் பண்ணோன்னே கேட்கல. அதே மாதிரி ஒருவருடைய சொத்துரிமை ஒரு ஆவணத்தால் பாதிக்கப்படுமானால் அது ரத்து செய்ய வேண்டும், இல்லைனா செல்லாது அப்படின்னு அறிவிக்க பரிகாரம் கேட்கணும். ஆனால் இந்த கேஸில் அப்படி எதுவும் கேட்கல. செட்டில்மெண்ட்டு பத்திரம் 1987 கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் அப்போதே வாதி வந்து கேஸை போடலை. 1987லேயே செட்டில்மெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்போவே வந்து இந்த வாதி கேஸ் போடலை. 1993 தான் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. லிமிட்டேஷன் ஆக்ட் 59 படி ஒரு ஆவணம் செல்லாதுன்னு அறிவிக்க வேண்டும்னா டிக்ளரேஷன் கேட்க காலவரையறை 3 வருஷம்தான். ஆனால் வாதி 6 வருஷம் காலதாமதமாக கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதனால் வாதியோட வழக்கு லிமிட்டேஷனால் பாதிக்கப்பட்டிருக்கு. வாதிக்கு செட்டில்மெண்ட்டு பண்ணும்போது அன்பினால் பாசத்தாலோ தான் எழுதி கொடுத்துருக்காரு. ஆனால் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் 122 செட்டில்மெண்ட்டுக்கான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் 126 ஒரு செட்டில்மெண்ட்டை எந்த மாதிரி சூழ்நிலையில் ரத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஒன்றாவது பிரதிவாதி முத்து ஒரு செட்டில்மெண்ட்டு பத்திரத்தை ரத்து பண்ணி ரத்து பத்திரத்தை பதிவு பண்ணார். அப்போவே வாதி பிரதிவாதி மேலே, அதாவது அந்த மாரியம்மா பிரதிவாதி முத்து மேலே அன்பையும் பாசத்தையும் காட்டலை, அதனால் ரத்து பண்ணியிருக்காருன்னு கருதலாம். அதனால் அந்த ரத்து பத்திரம் சட்டப்படி செல்லும். கீழம நீதிமன்றம் வாதிக்கு சாதகமாக, அதாவது மாரியம்மாவுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்து இருக்கிறது தப்பு. ஃபஸ்ட்டு என்ன ஆச்சுன்னா லிமிட்டேஷன் ஆக்டால் அடிபட்டுருச்சு. ரெண்டாவது பத்திரத்தை ரத்து செய்யணும் அப்படின்ற பரிகாரமும் கேட்கல. அந்த பத்திரத்தை ரத்து செய்யணும் அப்படின்ற பரிகாரத்தை கேட்காததால் ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டால் அது பாதிக்கப்பட்டுடுச்சு. அப்புறம் மூணாவதாக ஆள் மாறாட்டம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபைல் பண்ணுற கேஸில் சம்மந்தப்பட்ட பத்திரம் எதுவும் செல்லாதுன்னு தான் பரிகாரம் கேட்கணும். அதை விட்டுட்டு கடைசியாக ஒருத்தன் கிரையம் வாங்கியிருப்பான், அந்த பத்திரத்தை மட்டும் செல்லாது அப்படின்னு பரிகாரம் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட் பிரிவு 31 கீழ் பாதிக்கப்படும். இப்போ நம்ம ஒரு பத்திரம் செல்லாது அப்படின்னு சொல்கிறோன்னா நம்ம அந்த கடைசியாக பண்ண பத்திரத்தை மட்டும் கேட்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி நம்ம பத்திரத்துக்கு அப்புறம் ஒரு 2-3 பத்திரம் இருக்குன்னா அந்த 2-3 பத்திரமும் செல்லாது அப்படின்னு தான் கேட்கணும். கடைசியாக ஒரு பத்திரம் ஒருத்தன் வாங்கியிருப்பான்ல, அங்கே போயிட்டு நாம் அது அந்த பத்திரம் மட்டும் செல்லாதுன்னு நாம் அவனை பிடிச்சி தொங்கினா வேலைக்கு ஆகாது. அதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா பத்திரமும் செல்லாது அப்படின்னு நாம் ப்ரேயர் கேட்கணும். ஆனால் அப்படி இதில் கேட்கல. அதே மாதிரி ஒரே நேரத்தில் permanent injunction, recovery of possession, அதாவது நிரந்தர உறுத்து கட்டளை, சுவாதீன அனுபவ மீட்பு ரெண்டுமே கேட்டிருக்கிறது தப்பு. அதனால் அந்த ரெண்டாவது பிரதிவாதி கேட்ட அப்பீலை அலோவ் பண்ணி தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. அதாவது லட்சுமி அம்மாள் வந்து செகண்ட் அப்பீல் கேட்டாங்க இல்லையா, அவங்க வந்து செகண்ட் அப்பீல் பண்ணலாம் அப்படின்னு வந்து தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. அந்த லட்சுமி அம்மாளுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆள் மாறாட்டம் செஞ்சு ஒரு டாக்குமெண்ட்டு போடப்பட்டிருக்கு, அப்படி இல்லைன்னா போலி ஆவணம் வைத்து ஒரு பத்திரம் போடப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்பட்டு குற்றவியல் நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு சிவில் நீதிமன்றத்தில் பயன்படாது. இது ஒன்று சொல்லியிருப்பாங்க. சொத்து கிரையம் வாங்காதவர், சொத்து கிரையம் வாங்குறவர் ஆள் மாறாட்டம் நடந்ததுன்னு தெரியாமல் டாக்குமெண்ட்டை சரி பார்த்து வில்லங்கத்தை சரி பார்த்து சொத்தை கிரையம் வாங்கி இருந்தார்னா அவரை போனஃபைடு பர்ச்சேசராக தான் கருதணும் அப்படின்னும் இந்த தீர்ப்பில் சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து ஒருத்தன் ஆள் மாறாட்டம் பண்ணிவிடுவான். இப்போ ஆள் மாறாட்டமோ போலி பத்திரமோ போட்டுருவான். அவன் போயிட்டு என்ன பண்ணுவான்னா இன்னொரு ஆளுக்கு விற்பான்ல, அந்த வாங்குகிற ஆளுக்கு இந்த ஈசி பார்த்து இந்த தாய் பத்திரம் பார்த்து எல்லாத்தையும் பார்த்து கரெக்டாக அந்த ஆள் வாங்கியிருந்தானா அந்த ஆளுக்கு ஆள் மாறாட்டம் பண்ணதே தெரியாது, இவன் போலி பத்திரம் போட்டதுன்னு தெரியாதுன்னா அந்த ஆளும் வந்து ஃபோர்ஜரி பண்ணதாக அர்த்தம் கிடையாதான். அவரை வந்து சரியான முறையில் கிரையம் வாங்கின ஒரு கிரையதாரராக தான் நம்ம கருதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இன்னொன்று என்னென்னா, ஒருத்தர் சொத்து என்னோடதுன்னு கேஸ் போடும்போது எதிர்த்தரப்பில் ஏதாவது டாக்குமெண்ட் பதிவு செய்யப்பட்டு இருந்தால் அந்த பத்திரத்தை கேன்சல் பண்ண சொல்லி பரிகாரம் கேட்காமல் இருந்தால் ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டு 31ஆல் இந்த கேஸு பாதிக்கப்படும். அதாவது அந்த பத்திரத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு நாம் கேட்கணும். அப்படி கேட்கலன்னா அவ்வளோதான். அதே மாதிரி ஆள் மாறாட்டம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபைல் பண்ணுற கேஸில் சம்மந்தப்பட்ட பத்திரம் எதுவும் செல்லாதுன்னு தான் பரிகாரம் கேட்கணும். அதை விட்டுட்டு கடைசியாக ஒருத்தன் கிரையம் வாங்கியிருப்பான், அந்த பத்திரத்தை மட்டும் செல்லாது அப்படின்னு பரிகாரம் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டு பிரிவு 31இன் கீழே அது பாதிக்கப்படும். ஃபஸ்ட்டு சொன்னது 34 படி, இது வந்து 31 படி. வாதி கிரைய பத்திரத்தில் இருக்க அதை அடுத்தது வாதி கிரைய பத்திரத்தில் இருக்க கையெழுத்தை என் கையெழுத்து இல்லைன்னு சொன்னால் நீதிமன்றம் எவிடன்ஸ் ஆக்ட் 73இல் அந்த சர்ச்சைக்குரிய கையெழுத்தையும் வாதியோட கையெழுத்தையும் ஒப்பிட்டு பார்த்து ஒரு முடிவு எடுக்கணும். அப்படி கோர்ட்டுக்கே சந்தேகம் இருக்குன்னா தடயவியல் சோதனை நிபுணருக்கு அந்த டாக்குமெண்ட்டை அனுப்பி ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி குற்றவியல் நீதிமன்ற தீர்ப்பை வச்சு சிவில் வழக்கை முடிவு பண்ணக்கூடாது. அதையும் இந்த தீர்ப்பில் சொல்லியிருப்பாங்க. படித்து பாருங்கள். நான் கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thanks.